வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நம்ம சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம ஊர் பொங்கல். வாங்க, நம்ம ஊர் பொங்கல் கிராமத்தில் எப்படி கொண்டாடுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அண்ணா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பொங்கல் கொண்டாட எல்லாம் தயாராயிட்டு இருக்கு. வாங்க பொங்கல் கொண்டாடலாம்.
ஓ, அண்ணா பொங்கலுக்கு தயார் இருக்காங்க. வாங்க பொங்கல் கொண்டாடிடுவோம். ஆஹா, அடி பனை ஓலையை வச்சோன்னே டீ கப்புன்னு பிடிக்கும் பாருங்க. அதாங்க பனை ஓலை, பனை ஓலை தான். கப்ப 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 கப்பான்னு பிடிச்சி பொங்கல் அண்ணன் பத்திச்சுங்க. நம்ம தம்பி கரெக்டாக பற்ற வைக்கிறாப்புல. தம்பி பேர் என்ன பேர்?
ஜெய் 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 ஜெய்.
ஜேஸ் ஜே ஜேஸ். ஆ, எங்கள் ஊர் பொங்கல், எங்கள் ஊர் பொங்கல் தாங்க. கட்ட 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 கட்டன்னு வருது பாருங்க போக. ஆ, தம்பி ஒரு மாங்காய் கொண்டு வந்துட்டான் வீட்டில இருந்து. தம்பி பேர் என்ன பேரு? சாய். சாய் வீட்டில இருந்து ஒரு மாங்காய் கொண்டு வந்துட்டாப்புல. சரி
அது கம்ப உடனே.
பாருங்க, இப்பந்தான் ஒவ்வொரு தடவை வீட்டிலேருந்து ஒவ்வொன்றா கொண்டு வைக்கிறாங்க விளக்கு முன்ன. அண்ணா பாருங்க, அது என்ன வாழைக்காய்? அது வாழைக்கானே அண்ணா. அண்ணா வந்துட்டுங்க பாருங்க. கத்திரிக்காய், ரசக்கதிரி பழம், உருளைக்கிழங்கு, அப்புறம் என்னது வழுதங்காய். ஆ பரவாயில்ல, சீரணிக்காய் கொண்டு வந்திருக்காப்புல. பரவாயில்லைங்க. அண்ணா ஒரு கேரட்டு. ஒரு விளக்கு முன்னே என்னென்ன தேவையோ அத்தனையும் நம்ம ஊர் இளைஞர்கள் கரெக்டாக கொண்டு வச்சுட்டாங்க. பரவாயில்ல, நாலா வருஷம் பொங்கல் கொண்டாடினாலும் விட்டு விட்டு எல்லாம் கடைப்படி கரெக்டாக கொண்டாடுறாங்க.
கொஞ்சம் கொஞ்சமா வை, கொஞ்சம்.
இல்லை போலுக்கே. ஆ, பொங்கலோ பொங்கல் சொல்லு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், ஓ பொங்கலோ பொங்கல்.
என்னண்ணா ரெடி ஆயிட்டா?
ஆ இன்னும் சர்க்கரை போட்டு
ஆ பாருங்க, இந்த சர்க்கரை போடணுமா, அப்புறம் வேற என்ன போடணும்?
தேங்காய்,
தேங்காய், ஆ வேற
வேற நெய், முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு.
வாங்க, சர்க்கரை, நெய், முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெடி ஆயிருமா?
ஆ.
ஆமாம். பாருங்க, ஒரு கால் மணிக்குள்ள சர்க்கரை பொங்கல் ரெடிங்க. ஓகே, நம்ம தம்பி அழகாவே பொங்கல் விடுறாப்புல. தம்பி எத்தனை வருஷமா பொங்கல் விட்டுட்டு இருக்க?
ம்.
நாலு வருஷமா விட்டுட்டு இருக்கேன். பரவாயில்ல. இன்னும் தம்பி கூட ரெண்டு மூணு பேர் உண்டு. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் விளக்குக்கு வைக்க வேண்டி காய்கறி, கரும்பு, விளக்கு எல்லாம் எடுக்க போயிருக்காங்க போலக்கு. வந்துடுவாங்கல்ல?
ஆந்திரா.
வந்துடுவாங்க. என்னங்க நீங்களும் பொங்கல் விட்டீங்களா? வீட்டில் விட்டுருப்பீங்க. அடி கலக்கல் பாருங்க, அண்ணன் ஜம்முன்னு கரும்பு நிற்காரு, பொலி பொலியும் பொழிக்கிறாரு போலுக்க. அண்ணே கரும்பு எங்கே எங்கேருந்து வாங்கினீங்க?
ஆனால் இந்த க கரும்பு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் உள்ள ரேஷன்கடைலேருந்து தந்தது. ஆனால் வந்து இருந்தாலும் நல்லா குவாலிட்டியாக தந்திருக்காங்க. அவங்க பருப்பு அரிசி தந்திருக்காங்க. அதனால அவங்க அவங்க வருஷந்தோறும் தர்றதுனால நம்ம த தமிழ்நாட்டு அரசுக்கு நான் வந்து ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன்.
பரவாயில்ல, கரெக்ட், சூப்பர். அண்ணன் தம்பி என்ன சொல்லியாருன்னா, வருஷந்தோறும் வந்து தமிழ்நாடு அரசு வந்து நமக்கு வந்து இப்படி கரும்பு, சர்க்கரை, வெல்லம், பச்சை அரிசி கொடுக்கறனால எங்களுக்கும் பொங்கல் கொண்டாடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்றாரு. அதனால் அவர் அண்ணன் வந்து தமிழ்நாடு அரசுக்கு நன்றி சொல்றாரு. பரவாயில்ல, அண்ணனை நம்ம பாராட்டி ஒரு கை கொடுக்கலாம். நன்றி. ஆ சர்க்கரை போட்டாச்சுங்க. சர்க்கரை போட்டு சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கிண்ட போகிறோம். அண்ணன் கிண்ட போகிறாரு. அண்ணன் அண்ணன் கிண்டாரு பாருங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சர்க்கரை பொங்கல் ரெடிங்க. இந்த சர்க்கரை பொங்கல் சாப்பிட்டு தான் போகணும். ஓகே. ஆஹா சூப்பர், செமையாக இருக்குங்க. உண்மையிலே சொல்லுவேன், வீட்டில் தாய்மார்கள் வச்சா கூட இந்த பொங்கல் வந்து இவ்வளோ சுவையாக இருக்குமாங்கிறது தெரியாது. ஆனால் நம்ம பசங்க வச்ச இந்த பொங்கல் வந்து அடிபொலி. Happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal.
இந்தா.
தை பொங்கலாம் ஆண்டு நாங்கள் வந்து செஞ்ச பொங்கல் செலப்ரேஷனை ஜாயின் பண்ணி நான் நடத்தின இந்த யூடியூப் சேனலுக்கும் எங்களுக்கும் உங்கள் உங்களோட சார்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி
செய்வோங்க.
செய்துங்க.
அனைவருக்கும் தினம்
அனைவருக்கும் இன்றைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கலோ பொங்கலோ.
பொங்கலோ பொங்கல். பொங்கல்.
பொங்கல்.